நீங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பர்சனாக இருந்தால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லோடைய வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுடைய investments பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஒரு money வந்து Current Account-இல் வச்சுட்ருக்கீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு fifty thousand to seventy five thousand current Account-இல் வச்சுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஜென்ரேட் பண்ண முடியாது. வேறஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு அது எதுக்காக வச்சுருக்கீங்க, ஒன் மந்த்து கழித்து ஜிஎஸ்டி பே பண்ணணும், இல்லாட்டி வேறு ஏதாவது டாக்ஸேஷன்ஸ் பே பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒரு லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணால் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸில் பார்க்கும்போது டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே உங்களுக்கு ஒரு ரெவென்யூ க்ரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஐடலாக உங்களுக்கு Current Account-இல் இருக்க பதிலாக லிக்விட் ஃபண்ட்ஸில் போட்டுக்கலாம். லிக்விட் ஃபண்ட்ஸோடைய சிக்ஸ் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் around two thousand five hundred corpus நீங்கள் ரிட்டர்ன்ஸை க்ரியேட் பண்ண முடியும். செகண்ட், லிக்விட் ஃபண்ட்ஸோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வெரி லோ ரிஸ்க், இமிடியேட்டாக ரிடம்ஷன். இன்றைக்கி investment பண்ணிவிட்டு நாளைக்கே எடுக்க முடியும். ஹை குவாலிட்டியான ஒரு லோ ரிஸ்க் ப்ரொஃபைலில் ஸ்டாக்ஸ் investment பண்ணுறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஷார்ட் டேர்மில் ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் இது investment நடந்துகிட்ருக்கு. அதனால லிக்விட் ஃபண்ட்ஸை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பெரிய பேங்கர்ஸும் எஃப்டிஸை வந்து இந்த மாதிரியான லிக்விட் ஃபண்ட்ஸ், money மார்க்கெட் ஃபண்ட்ஸில் தான் investment பண்ணி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. பெரிய பில்டர்ஸும் இல்லை சின்ன பில்டர்ஸும் அவங்களுடைய money ஒன் மந்த்துக்கு தேவையில்லை, இல்லை ஒன் இயர்க்கு தேவையில்லை, இல்லை சிக்ஸ் மந்த்துக்கு நான் ப்ராஜெக்ட்ஸ்க்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சா இந்த லிக்விட் ஃபண்ட்ஸில் போட்டால் ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் அவங்க பார்க்கலாம்.